வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்து கொண்டே இருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. இப்போ நம்ம பார்க்க போகும்போது அலையாத விருந்தாளியாக வந்த பிரகாஷ்ராஜ் நிலைக்குழு கூட்டம், பாராளுமன்ற நிலைக்குழு கூட்டம் ரத்து. அதாவது பிரகாஷ்ராஜ் வந்த உடனே தெரிச்சு ஓடிய பிஜேபி எம்பிக்கள் ஐயோ பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்ட்டு இதில் சில பேர் அடிக்க பாய்ந்தார்களா, ரணகலமாச்சே என்ன? அதாவது பிரகாஷ்ராஜ் அவர்கள் வந்து இன்றைக்கி ஒரு பெரிய தலைப்பு செய்தி ஆயிட்டார். இன்றைக்கி எவ்வளவோ நடிகர்கள் இருக்காங்க, எவ்வளவோ அரசியல்வாதிகள் இருக்காங்க. அதில் ஒரு குறிப்பிடத்தக்க பேர் தான் இன்றைக்கி பாஜகவை எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடியவங்க. பாஜக பேரை சொல்கிறவே அச்சப்படக்கூடிய பல நடிகர் நடிகைகள்லாம் இருக்காங்க. உங்களுக்கு தெரியும், அவங்க அரசியலுக்கு வராதனால அவங்க பேச வேணாம். ஆனால் அரசியலுக்கு வந்தபோது கூட அமைதியாக இருக்கக்கூடிய நிறைய பேரை நம்ம பார்த்துருக்கோம். அண்டர் கிரவுண்டில் டீலிங்கில் இருக்கவங்களெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் யாருக்கும் அஞ்சாமல் பேசக்கூடிய சில பேர் நினச்சதை அவங்க மனசில் நினச்சதை பட்டவர்த்தனமாக பேசக்கூடியவங்க. இன்னொன்று நம்ம எல்லாருக்கும் தெரியுது, பாசிச பாஜகன்ட்டு. அந்த பாஜகவை எதிர்க்கக்கூடிய நிலைமைக்கு ஒருத்தர் போகிறாருன்னா அவர் இடியிலேருந்து சிபிஐலேருந்து ஏகப்பட்ட விஷயங்களை சமாளிக்க வேண்டியிருக்கும். வேணும்னே அனுப்புவாங்க. அதுவும் நிறையா படம் நடிக்கிறாரு, எப்படி இந்த பணம் வந்தது, ஏன் வந்ததுன்னு குடைச்சல் கொடுப்பாங்க. எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டும் இன்றைக்கி பிஜேபி அலற விடுறாருன்னா பிரகாஷ்ராஜை பாராட்ட வேண்டும். சரி, அப்படி என்ன பிரகாஷ்ராஜ் பண்ணார்? அதாவது கிராமப்புற மேம்பாடு, அங்கே வந்து வெளியில் இருக்கக்கூடிய மக்களை குடியமர்த்துதல், இது வந்து 2013 இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. பஞ்சாயத்து ராஜ் சட்டமும் உள்ளே வருது. இது எல்லாத்தையும் பற்றியும் இருக்கக்கூடிய நடைமுறை சிக்கலை பற்றி விவாதிக்க யார் வேணால் கருத்து கூறலாம். பாராளுமன்ற நிலைக்குழு வந்து கூட்டம் கூடும், யார் வேணால் கருத்து கூறலாம். உங்களுக்கு இங்கே கூட தெரியும், நம்ம வந்து மின்கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு இதெல்லாம் வரும்போது ஒரு இடத்துல சொல்லி இங்கே வந்து மக்கள் குறை தீர்க்கும், மக்கள் வந்து தங்களுடைய கருத்து, மக்கள் கருத்து கேட்கும் கூட்டம், மக்கள் தங்கள் கருத்துக்களெல்லாம் கேட்கலான்னு உங்களுக்கு தெரியும். எல்லா இடத்துலையும் இந்த இடத்துல வந்து நாங்கள் வந்து ஒரு கவர்மெண்ட் இடத்த வந்து ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிக்க போகிறோம், சுற்றுச்சூழல் ஆர்வலர்லாம் வந்து கருத்து சொல்லுங்கள் அப்படின்னா அவங்கெல்லாம் ஒரு கருத்து சொல்லுவாங்க. இப்போ பரந்தூர் விமான நிலையத்துக்கு கூட கருத்தை தான் கேட்டாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த மாதிரியான ஒரு கருத்து கேட்பு கூட்டம் வந்து நேற்று வந்து நடைபெற்றது. அதில் தான் இந்த பிரச்சனை. அதில் யார் அப்படின்னா காங்கிரஸ் மூத்த தலைவர் சப்தகிரி சங்கர் உலகா. இந்த சப்தகிரி சங்கர் உலகா அவர் தலைமையில் தான் அந்த கூட்டம். இந்த சப்தகிரி சங்கர் உலகாவை பற்றி பேசணும்னா அதை பற்றியும் பின்னால் பேசுவோம். ஒடிசாவை சேர்ந்தவர், பிஜேபி அலற விட்டவர். போன தடவை 2024 உங்களுக்கு வந்து ஒடிசாவிலேருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரே காங்கிரஸ் எம்பி இவர் தான். 1,14,000 ஓட்டில் ஜெயிச்சிருக்கார் இவர். அதனால் இவர் சாதாரணம் எடுத்துக்கூடாது உலகாவை. அவர் தான் நிலைக்குழுவோட தலைவர். நிலைக்குழு நடக்கணுன்னொன்னே பிஜேபி அந்த சங் பரிவாரெலாம் வருவாங்கல்ல, நாங்கள் தான் பாரத் மாதா கி ஜெய்ன்னு குரல் போட்டுக்கிட்டு வந்திருக்காங்க. உள்ளே வந்து உட்காந்துட்டாங்களாம்.
எல்லாம் உட்காந்துருக்கும் போது நிலைக்குழு தலைவர் வரல. எப்பயுமே இந்த நிலைக்குழு அப்படிங்கிறது பிஜேபி கவர்மெண்ட்டில் எப்படி நடக்கும்னா, பிஜேபி ஒருவேளை நிலைக்குழு தலைவராக இருந்தால், அதுக்கு உதாரணம்னா வக்பு வாரிய சட்டம் இருக்குல்ல, அதாவது எது வந்து இஸ்லாமியர்களையும் கிறிஸ்டீன்களையும் அடக்கி ஒடுக்குதோ, அடக்கி ஒடுக்கிற மாதிரி ஒரு சட்டத்தை பிஜேபி போடுதோ, அந்த நிலைக்குழுவில் பார்த்தீங்கன்னா கருத்து கேட்பும் கூட்டத்தில் பிஜேபி தலைவராக இருக்க மாட்டார், பிஜேபி தான் தலைவராக இருப்பார், அதர் கட்சியை போட மாட்டாங்க. அது வந்து பிஜேபி ரொம்ப உஷாராக அந்த வேலையெல்லாம் பண்ணும். அவங்களுக்கு தெரியும், வக்பு வாரிய கூட்டம் இதே மாதிரி நடக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி வந்து ஏதோ கேட்க போவ பெரிய பிரச்சனையாகி கிளாஸ்லாம் உடைஞ்சது, கிளாஸை தூக்கி அடிச்சாரு கிடிச்சாருன்னு நிலைக்குழுவே நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிலைக்குழுக்கள் நிறையா நடக்கும், பாராளுமன்ற நிலைக்குழுக்கள் நிறையா இருக்குது. ஏன் நம்ம இந்த பாராளுமன்ற நிலைக்குழுக்கள் இன்றைக்கி பிரகாஷ்ராஜ், மேதா பட்கர் உங்களுக்கு தெரியும், சமூக ஆர்வலர், அவங்க ரெண்டு பேர் தான் வந்திருக்காங்க. இந்த ரெண்டு பேரை பார்த்த உடனே மேதா பட்கர் வந்தாலே 7.5 பிஜேபிக்கு, பிரகாஷ்ராஜையும் பார்த்த உடனே இன்னும் 7.5. ஏன்னா பிரகாஷ்ராஜ் அவர்கள் இப்போ அகில இந்திய ரீதியில் ஃபேமஸ் ஆகிட்டார். ஏதோ ஒரு நடிகர்னு தெரியும், தமிழ்நாட்டில் தான் நடிச்சிட்டு இருக்காரு, கன்னடத்தில் நடிச்சிட்டு இருக்காருப்பா. ஆனால் இவர் பேசினாவே பிஜேபி மோடியும் வெளுத்து விடுவாருங்கிறது இவர் ஃபோட்டோ முகத்தை பார்த்தாவே தெரியும்ல. அப்போ அங்கே இருக்கக்கூடிய பிஜேபியினர்லாம் கொந்தளிச்சிருக்காங்க. ஆனால் என்ன சிக்கல்னா இவங்க கொந்தளிக்க கொஞ்சம் சான்ஸ் கம்மியாக போயிடுச்சு. 21, 29 பேர் மொத்தம், அதில் பிஜேபியில் ஒரு 14 பேர் தான், அதில் வந்ததே ஒரு 7 பேர் தான். 7 பேர் இங்கே கொந்தளிக்கிறது. இந்த பக்கத்தில் இருக்கவங்களாம் வலிமையாக இருக்காங்கல்ல, அது ஏதாவது கை கலப்பாயி ஏதாவது சிக்கலாக போச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? எல்லாம் அதாவது நான் தொடர்ந்து சொல்கிறேனே, ஆர்எஸ்எஸ் பிஜேபி இவங்களுக்கெல்லாம் தனியாக இருந்தால் உதறல்ல உதறல். எச் ராஜாவை தனியாக விட்டு பேச சொல்லுங்க பார்ப்போம், ஸ்டாலின் வாழ்கன்னு கூட சொன்னாலும் சொல்லிடுவார். ஏன்னா அவ்வளோ பெரிய அவ்வளோ வீரமான சங்கி அவர்லாம். அதாவது கூட ஆள் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 4-5 பேர் இருக்காங்க, மேலே சென்ட்ரலில் பவர் இருக்குது, அதை பற்றி பாரத் மாதாக்கு ஜெயின் கோஷம் போட்டுக்கிட்டு ஊரில் அந்த சில பேரை வச்சுக்கிட்டு ஓட்டிகிட்டு இருக்காரு. அவர் எவ்வளோ சம்பாதிச்சார் என்னங்கிறது பின்னாடி வரும். அது எச் ராஜா மாதிரி தான் இருப்பாங்க. எச் ராஜா, ஐயா ஆளுநர், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து வீரமாக பேசுவாங்க, அதுக்கப்புறம் உடனே வாபஸ் வாங்குவாங்க. செந்தில் பாலாஜியை வந்து உங்களுக்கு தெரியும், செந்தில் பாலாஜியை வந்து பதவி விட்டு தூக்குறதுக்கு இவருக்கு அதிகாரமே இல்லை, டக்குன்னு தூக்குறாரு. நமக்கும் செந்தில் பாலாஜிக்கு மேலே கருத்து வேறுபாடு இருக்கும், சட்டப்படி இவருக்கு அந்த செல்லுபடி ஆகாது, தூக்குனார், மறுபடியும் வந்து வாபஸ் வாங்குறார். இந்த மாதிரி தான். அப்படி இந்த பாராளுமன்ற நிலைக்குழு கூட்டத்தில் இந்த ரகளை நடைபெறுவதற்கு மிக மிக முக்கிய காரணம் பிஜேபி. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி உலாகா அவர்கள் வந்திருக்காரு, நிலைக்குழு கூட்டம் நடக்குதுன்னு சொல்லி எல்லாம் உட்காந்துருக்காங்க. உலாகா வரும்போது பின்னாடியே பிரகாஷ்ராஜ் அவர்களும் வந்ததுக்கு அப்புறம் தான் பிரகாஷ்ராஜ் அவர்களும் மேதா பட்கர் அவங்கெல்லாம் வந்திருக்காங்க. இதை வந்ததை பார்த்த உடனே பிஜேபி எம்பிக்கெல்லாம் அவங்களுக்குள்ளே பேசிக்குவாங்களா, ஐயோ என்ன பிரச்சனையாக போகுது போகுதுடா, நம்மளை உள்ளே வச்சு சாத்து சாத்துன்னு சாத்த போகிறாங்க, ஏன் நம்ம வந்து பழங்குடியின மக்களை அவமதிக்கிறது. ஏன்னா இந்த உலகா யார், ஒடிசாவில் இருக்கக்கூடிய பிஜேபி எம்பி, அவர் தான் தலைவர், நிலைக்குழு தலைவர். அவர் யாருன்னா பழங்குடி.
பழங்குடியினருக்கு நம்ம திட்டமிட்டு பழங்குடியினரை வந்து வஞ்சிக்கிறோங்கிற டேட்டாவோடு வந்திருக்கார் அவர். இந்த பழங்குடியினரை நீங்கள் எவ்வளோ வஞ்சிக்கிறீர்கள், பழங்குடியினருக்கு நிறையா விஷயத்தை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சத்தீஸ்கர்லாம் மிகப்பெரிய அவலம் நடந்து கொண்டிருக்கிறது. பழங்குடியின மக்களுக்கு குடியிருப்புகள் அப்படின்னு சொல்கிற இடத்துல வந்து பஜ்ரங் தள் அமைப்பை சேர்ந்தவர்கள் ஆட்டை போட்டாங்க. பழங்குடியினர்களுடைய பல வீடுகள் குடிசைகள் அடித்து ஒடுக்கப்படுகிறது. உதாரணமாக ஹரியானாவில் இருக்கக்கூடிய நூல் மாவட்டத்தில் நடைபெற்ற கலவரத்தில் மிக மிக பாதிக்கப்பட்டவர்கள் இஸ்லாமியர்கள் அப்படிங்கிறதுக்கு தாண்டி அடுத்தது பழங்குடியினர். இதுக்கு காரணம் பஜ்ரங் தள் அப்படின்னு அவங்க எல்லா விஷயத்தையும் எடுத்து லைன் லைனாக பாயிண்ட் பாயிண்ட்டாக வச்சாங்கன்னா பேசுறதுக்கு வழி இல்லை. சரி, இந்த நிலைக்குழுக்கு இந்த பிஜேபி எம்பிகள் ஏங்க போனாங்க அப்படின்னா, இவங்க சும்மா பஜ்ஜி சாப்பிட்டுட்டு டீ சாப்பிட்டுட்டு வந்துடலான்னு இவங்க போனாங்க. ஒரு கணக்கு அட்டண்டன்ஸ் போட்டு வந்துடலான்னு. ஏன்னா அதுக்கு நிலைக்குழுவில் அட்டன் பண்ணவே காசு, அதாவது இவங்களுக்கு வந்து ஃப்ளைட்டில் போகிறதுக்கு காசு, வண்டிக்கு காசு, அங்கே போய் உட்காந்து டீ சாப்பிட்றது பஜ்ஜி சாப்பிட்றது எல்லாத்துக்கும் காசு. அப்போ எந்த அளவுக்கு இவர்கள் செல்வ செழிப்போடு இருக்காங்கன்னு பாருங்கள். ஆனால் இவங்க பேச போகிறது என்ன, பழங்குடியினரை பற்றி பேச போகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பிரகாஷ்ராஜ் மேதா பட்கரை பற்றி இவங்க என்ன குறை சொல்கிறாங்க அப்படின்னா, மேதா பட்கர் ஏற்கனவே குஜராத்தில் இருக்கக்கூடிய இந்த நீர்வழி திட்டங்கள், குஜராத்தில் நீர்வளம் குறைஞ்சி வருது, அதற்கு காரணம் மோடி அரசாங்கத்துடைய தவறான செய்கைகள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏற்கனவே பல கேஸ் போட்டிருக்காங்க. உங்களுக்கு தெரியும், மேதா பட்கர் சமூக நல ஆர்வலர். அந்த மாதிரி ஒரு ஆர்வலராக இருக்கக்கூடியவர், பிஜேபியை தொடர்ந்து எதிர்க்கக்கூடியவர், இதுக்கு வரக்கூடாதுங்கிறது அவங்களுடைய எண்ணம். நம்ம என்ன கேட்குறோம், பிஜேபிக்கு எதிராக ஒருத்தர் கேஸ் போடுறாருங்கிறதுக்காக அவங்க பொதுஜனம் இல்லையா? இப்போ இவங்க சொல்கிற மாதிரி இப்போ வரணும்னா பிஜேபிக்காரங்க மட்டும்தான் வரணும். பிஜேபிக்காரங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு இவங்களே கருத்து கேட்டுற வேண்டிதான். இனிமேல் இப்படி பண்ணுவாங்க, உஷாராயிட்டாங்கல்ல, என்னடா இது பிரகாஷ்ராஜ்லாம் வராருன்னு. தொடர்ந்து பிரகாஷ்ராஜ் அவர்கள் இன்னைக்கு தேசிய அளவில் பெரிய ஒரு தலைவராகவே ஆயிட்டார் இந்த மேட்டரில். ஏன்னா இப்போ தெரியாதவங்களுக்கு கூட இப்போ பார்லிமெண்ட்டில் இருக்கக்கூடிய எம்பிக்கள் எல்லாத்துக்கும் அவர் தெரியும். ஏன் நேற்று ஒரே நாளில் ஃபேமஸ் ஆகிட்டார்ல. அவர் ஒன்று வந்து பேச அமைதியாக வந்ததுக்கே இவ்வளோ பஞ்சாயத்து. அதை இப்போ நெட்டிசன்கள்லாம் அவரை போட்டாங்களா, சும்மா பிரகாஷ்ராஜ் வந்ததுக்கே இவ்வளோ பேச்சுன்னா அவர் பேச ஆரம்பித்தா அதையும் தாண்டி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இதை யார் கண்டிச்சிருக்கா, இதை யார் வந்து கூக்குரல் இட்டது அப்படின்னா, முதல்ல வந்து மொத்தம் இதில் இருக்கிறது 29 பேர், 14 பேர் மட்டுமே வந்திருந்தனர். அவர்களில் 6 பேர் தேசிய ஜனநாயக கூட்டணி எம்பிக்கள். சப்தகிரி சங்கர், அவர் சப்தகிரி சங்கர் சொல்றார், யாரை அழைக்க வேண்டும் என்பது குறித்து ஏற்கனவே பட்டியல் தயாரிக்கப்பட்டு அது சபாநாயகர் அலுவலகத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டு அங்கிருந்து ஒப்புதலும் கிடைத்துவிட்டது. அதன் பின்புதான் இவர்கள் வந்துள்ளனர். இவ்வாறு பொது சமூக பிரதிநிதிகளை அழைப்பது, அவர்களின் தனிப்பட்ட கருத்துக்களை கேட்பதும் வழக்கமான நடைமுறைதான் அப்படின்னு சொல்றார். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்க கூட்டத்தில் பிரகாஷ்ராஜ் மேதா பட்கர் அப்படிங்கிற பேரை எழுதி பார்லிமெண்ட் தலைவர் ஓம் பிர்லாக்கு அனுப்பிட்டாங்க. அவர் சைன் போட்டார். இப்போ என்ன சிக்கல்னா, சைன் எப்படி போடுவாங்க உங்களுக்கு தெரியும்ல, சைன் எப்படி போடுவாங்கன்னு. அவங்க இதெல்லாம் பார்க்க கூட மாட்டாங்க. சரி, ஏதோ நிலைக்குழு நடக்குது, சைன் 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 அப்படியே போட்டு போயிட்டே இருப்பாங்க. உள்ளுக்குள்ளே எப்பயுமே அந்த மாதிரி தான் நடக்கும். இதே மாதிரி கையெழுத்து போட்டு அனுப்பிட்டாங்க. ஆனால் என்னென்னா, உலகா அவர்கள் ஏற்கனவே இந்த மாதிரி வந்து சமூக செயல்பாட்டாளர் மேதா பட்கர் வராங்க, பிரகாஷ்ராஜ் வராங்கன்னு அது எழுதியிருக்காரு. இதே தெரியாமல் கையெழுத்து போட்டிருக்காரு. அப்போ நீங்கள் கேட்கலாம், பார்லிமெண்ட் எப்படி நடக்குதுன்னு கொஞ்சம் யோசனை பாருங்கள். அதாவது இவங்க நம்ம ஒன்றும் புரியல என்ன நடந்துட்டு இருக்குது. இதே மாதிரி தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து ஓபிஎஸ்க்கும் எடப்பாடிக்கும் பிரச்சனை ஆகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு தெரியும், எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு லெட்ரு வருது. எங்கேருந்து? நாடாளுமன்ற இதிலேருந்து இந்த பொன் விழாவுக்கு கூப்பிட்டாங்கல்ல, அதாவது அதிமுக தலைவர் அப்படின்னு போட்டு வருது. ஏன்னா அங்கே போய் உட்காந்து தம்பிதுரை இந்த லெட்டர் வாங்கிட்டு வந்துட்டார். அப்போ சாமானிய மனிதன் போய் ஒரு ஆஃபீஸில் வந்து கஷ்டப்பட்டு வாங்கினா, இவங்க அதாவது இன்னும் கொஞ்சம் போனால் பார்லிமெண்ட்டில் எப்படி சொல்லுவாங்கன்னா, பிஜேபி தலைவர் எடப்பாடின்னு கூட உள்ளே இருந்தால் ஆள் இருந்தால் போதும் பொழுது வாங்கிட்டு வரலாம் பொழுது. அப்போ இன்றைக்கி ஓம் பிர்லா அவர்கள் போட்ட கையெழுத்து இன்றைக்கி இவருக்கு பெரிய பிரச்சனையாக போச்சு. இப்போ என்ன பண்ணுவீங்க? ரெக்கார்டு. இப்போ என்ன சொல்கிறாங்க, சட்டப்படி நாங்கள் போனோம், அதுவும் இல்லாமல் ஏற்கனவே எங்கள் பேர்லாம் இதில் உள்ளடக்கப்பட்டு சபாநாயகர் சைன் பண்ணப்பட்டு நாங்கள் அங்கே போகும்போது எங்களை பிஜேபியினர் வந்து அவமானப்படுத்தினாங்க அப்படின்னு இன்றைக்கி பிரகாஷ்ராஜ் அவர்கள் கேஸ் போட முடியும். பார்லிமெண்ட்டில் இது சம்பந்தமாக ராகுல் காந்தி குரல் எழுப்ப முடியும். எப்படி? பாராளுமன்ற நிலைக்குழு அப்படிங்கிறது என்ன? பாராளுமன்ற நிலைக்குழு அப்படிங்கிறது வெளியிலேருந்து பொதுமக்கள்கிட்ட கருத்து கேட்டு, பழங்குடியினர்கிட்ட கருத்து கேட்டு, ஒரு துறையை பற்றி அந்த நிபுணர்கள்ட்ட கருத்து கேட்டு அதை பார்லிமெண்ட்டுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த இடத்துல அரசியல் இருக்காது. ஏன்னா எல்லா கட்சி தலைவர்களும் எல்லா எம்பிக்களும் இருப்பாங்க. ஏன்னா தலைவரே காங்கிரஸ் எம்பி தானே. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவங்கெல்லாம் வராங்க அப்படின்னு ஏற்கனவே சபாநாயகரால் ஒப்புதலால் கையெழுத்து போட்ட ஒரு 2 பேர் வராங்க, அவர்களுக்கு அவமரியாதை பண்ணிட்டீங்க சார், 2 பேரை கூப்பிடுறீங்க, நீங்கள் வாங்க நிலைக்குழுவில் பேசுங்கன்னு. 2 பேர் வந்தவுடனே எல்லோரும் ஒட்டு மொத்தமும் எந்திரிச்சு இந்த மாதிரிலாம் சத்தம் போடுறீங்க. இவங்க சத்தம் இன்னொன்று, இவங்க சத்தம் மட்டும் போட்டது ஏன் அப்படின்னா, இவங்க ஒரு 15 பேர் இருந்தால் அடிக்க போயிருப்பாங்க. பிஜேபி பற்றி நமக்கு தெரியும். இவங்க ஆள் அதிகமாக இருந்தால் எந்த எல்லைக்கும் போவாங்க. போயிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க தான் தாக்குதல் பண்ண முயற்சி பண்ணாங்கன்னு சொன்னதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கடந்த காலத்தில் சொன்னவங்க தான். உங்களுக்கு தெரியும், மெஹிமா மைத்தா அவர்கள் வந்து அந்த இவர் ஒரு பெரிய பணக்காரரோட இந்த தகவல்களை பார்லிமெண்ட்டில் இருக்கக்கூடிய நடவடிக்கைகளை இல்லை கேள்வி கேட்கறதுக்கு காசு வாங்கினாருன்னு சொல்லி மெஹிமா மைத்தாவை விசாரிக்கணும்னு சொல்லிட்டு பார்லிமெண்ட்டில் இருக்கக்கூடிய நன்னடத்தை குழு விசாரிக்க ஆரம்பித்து முழுக்க முழுக்க அதில் பிஜேபி தான் இருப்பாங்க. 2-3 பேர் தான், ஒருத்தர் காங்கிரஸ், ஒருத்தர் இவங்க திரிணாமுல். போய் அந்த அம்மாவை அவங்க கேட்கக்கூடாத கேள்விகள்லாம் கேட்டு என்ன வேணால் பண்ணிக்கோங்க, உங்களால் முடிஞ்சதை பாருங்கன்னு அவங்க வெளியேறிய காட்சி, அழுதுகிட்டே வெளியேறிய காட்சி நம்ம பார்த்தோம். இதே பார்லிமெண்ட்டில் நான் எம்பியாக வருவேன் எழுதி வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு அதே பார்லிமெண்ட்டில் எம்பியாக வந்து உட்காந்துருக்காங்க.
அதே ஓம் பிர்லாக்கு எவ்வளோ சங்கடமாக இருக்குது. அவர் தான் தூக்குனது அவங்கள. உன் பார்லிமெண்ட்டில் மக்கள் எனக்கு ஓட்டு போடுறாங்கப்பா, எத்தனை தடவை நீ அடிச்சு விட்டாலும் பரவாயில்ல நான் நிற்பேன் அப்படிங்கிறாங்க. இதுவே பிஜேபிக்கு ஒரு அவமானம். நிலைக்குழுக்கள், அதாவது நிலைக்குழுக்கள் அப்படிங்கிறது அரசாங்கத்தை வலிமைப்படுத்த. ஆனால் வரக்கூடிய நாட்களில் இங்கே நிலைக்குழுவை நடத்துறதெல்லாம் பார்த்தா எதிர்க்கட்சிகள் பெரிய எண்ணிக்கையில் வந்துட்டாங்க. இதில் பிஜேபி ஏன் வந்து ஆடிட்டு இருக்குது அப்படின்னு அடிக்கடி சொல்கிறோன்னா, பிஜேபி வலிமையாக இருக்கிறது போல் தெரியும். இப்போ நீங்களே பாருங்களேன், இத்தனை நிலைக்குழுக்கள் இருக்குது. நிலைக்குழுக்களில் இன்னைக்கு 45% நிலைக்குழுக்களில் காங்கிரஸ் எதிர்கட்சிக்கு தான் தலைவராக இருக்காங்க. இதே போன தடவைக்கு முன்னாடி வெறும் 3%, 45% உள்ளே உட்கார்ந்த போது எந்த விஷயத்தையும் நீங்கள் வந்து இப்போ ஏதோ ஒரு இப்போ பிரியங்கா காந்தியில் ஒரு 5-6 குழுக்களில் இருக்காங்க, கனிமொழி அவர்கள் 4-5 குழுக்களில் இருக்காங்க. நீங்கள் என்ன பண்ண முடியும்? ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் பிஜேபியை டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய வேலையில் எதிர்க்கட்சிகள் நடக்குது. அதுக்கு காரணம் அவர்கள் பெற்றிருக்கக்கூடிய எண்ணிக்கை. பிஜேபி மட்டும் ஓரளவுக்கு இன்றைக்கி மெஜாரிட்டியாக வந்திருந்தா ஹெச் ராஜாலாம் ஒன்றுமே அவருடைய இப்போ பேச்செல்லாம் இப்போ செய்யல, இப்போயாவது ஒரு மாதிரி பேசுகிறார், இல்லைன்னா அவருடைய பேச்சே ஒரு மாதிரி இருக்கும். பரவாயில்ல, இந்த மாதிரி ஆட்களை அடக்கி வைக்கிறது உண்மையிலே நமக்கு என்ன தோணுன்னா காங்கிரஸ் ஆட்சி வரணும், அப்போ இந்த ஹெச் ராஜா மாதிரி ஆட்கள்லாம் எப்படி பேசுகிறாங்கிறத உண்மையிலே பார்க்கணும். அதற்கான காலம் வரும், இப்படியே போயிடாது. மற்றபடி பிரகாஷ்ராஜ் எல்லாத்தையும் மலர விட்டால் சைலண்ட்டாக வந்து சாதித்தார்கள். அந்த மாதிரி பிரகாஷ்ராஜ் அவர்கள் பாராட்டுக்குரியவர் தான். மறுபடியும் சொல்கிறோம், எத்தனையோ நடிகர்கள் இருக்காங்க, சமூக அக்கறையோடு பல விஷயங்களை பிரகாஷ்ராஜ் பேசி வருகிறார். நிலைக்குழு கூட்டம் இன்றைக்கி ரத்தாகிறதுக்கு காரணம், அடுத்த நிலைக்குழு கூட்டம் போட்டாலும் நான் வருவேன்னு சொல்லியிருக்காரு. ஒருவேளை இவர் பேரை எழுதி கொடுத்த அடுத்து ஓம் பிர்லா பார்ப்பார், பிரகாஷ் உத்து உத்து பார்ப்பாங்க. இனிமேல் என்னென்னா ஓம் பிர்லாக்கு இன்னொரு வேலை, ஏன் ஏதாவது ஆளை இந்த மாதிரி பிரச்சனைப்பட்ட ஆளை வந்து நம்ம கையெழுத்து போட்டு உள்ளே போயிட்டாங்கன்னா அப்போ ஒவ்வொன்றையும் படிக்கணும். நீங்கள் கேட்கலாம் என்னங்க சிக்கல்னா, படிக்கணும்ல, அதானே சிக்கல். படித்து படித்து எழுதணும்ல, ஏகப்பட்ட வேலை இருக்குல்ல ஓம் பிர்லாக்கு. வேறு என்னங்க வேலைன்னா நிகழ்ச்சிக்கு போகணும், பார்லிமெண்ட் இல்லாதனால வீட்டில் உட்காந்து பேர பசங்களோட விளையாடணும். எவ்வளோ பிரச்சனை இருக்குது சார் உங்களுக்கு. அதனால் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.